அங்கும் இங்கும் சுற்றி சுற்றி திரிந்தேன். சின்ன சின்ன பறவை போல் திசையெங்கும் பறந்தேன். வெயிலிலும் மழையிலும் விட்டு விட்டு அலைந்தேன். முகவரி எதுவென்று முகம் தொலைத்தேன். மனம் பித்தாய் போனது, உன்னை கண்கள் தேடுது, தொட கைகள் நீளுதே. இதயம் இதயம் துடிக்கின்றதே. எங்கும் உன்போல் பாசம் இல்லை, ஆதலால் உன்வழி தேடினேன். தாய் மண்ணே.
நான் இந்த தேசம் காண விரும்பும் மாற்றமாக இருக்க வேண்டும் என்ற உறுதிமொழியோடு இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை நாம் ஒவ்வொருவரும் கொண்டாடுவோம். அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள். முதலாவதாக வரவேற்புரை கூற இளையோர் பணிக்குழு உறுப்பினர் அபியா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை கொண்டாட வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். முதலாவதாக இவ்விழாவை தலைமையேற்று வழிநடத்த வந்திருக்கும் நம் தூத்தூர் பங்கின் பங்கு தந்தை அருள்பணியாளர் செல்வராஜ் அவர்களை T F C Y M இளையோர் பணிக்குழு சார்பாகவும் தூத்தூர் பங்கு மக்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நம் உதவி பங்கு தந்தை அருட்பணியாளர் நெப்போலியன் அவர்களை T F C Y M இளையோர் பணிக்குழு சார்பாகவும் தூத்தூர் பங்கு மக்கள் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக அருட்பணியாளர் ருடால்ஸ் அவர்களை T F C Y M இளையோர் பணிக்குழு சார்பாகவும் தூத்தூர் பங்கு மக்கள் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். கடைசியாக இந்தியா குடிமக்கள் ஆகிய உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்று என் வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன்.
அன்பென்று கொட்டு முரசே, அன்பில் ஓங்கென்று கொட்டு முரசே, ஒன்றென்று கொட்டு முரசே, அனைவரும் நிகரென்று கொட்டு முரசே என எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர வினா விழா தின விழாவின் திருக்கொடியினை இதோ ஏற்றுவதற்காக நம்முடைய பங்கு தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வீரத்தையும் தியாகத்தையும் உணர்த்தும் காவி நிறம், தூய்மையையும் அமைதியையும் உணர்த்தும் வெள்ளை நிறம், பச்சையையும் வளர்ச்சியையும் உணர்த்தும் பசுமையான பச்சை நிறம், இருபத்தி நான்கு சக்கரங்கள் தர்மத்தையும் சட்டத்தையும் எடுத்துக்கூற மூவர்ண கொடி இறையாண்மையையும் சுதந்திரத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக இதோ ஏற்றப்படுத்துகிறது.
தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம்.
Flag salute. Order. அனைவரும் நம்முடைய சுதந்திரம் அடைவதற்காக உயிர் தியாகம் செய்த அனைத்து தியாக வீரர்களுக்கும் ஒரு நிமிடம் புகழஞ்சலி செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு
தண்ணீர் நீத்த தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு
தண்ணீர் நீத்த தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு
தண்ணீர் நீத்த தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். வந்தே மாதரம். வண்ண வண்ண கனவுகள் கருவுக்குள் வளர்த்தாய். அந்த மண்ணில் பிறந்ததும்
சிறப்பு நடனம் டிஃபானி அண்ட் ஷனா டீம்.
यहाँ हर कदम कदम पे धरती बदले रंग, यहाँ के बोली में रंगोली सात रंग। यहाँ हर कदम कदम पे धरती बदले रंग, यहाँ की बोली में रंगोली सात रंग। धानी पगड़ी पहने मौसम है, नीली चादर ताने अंबर है। नदी सुनहरी हरा समंदर है, देश सजीला देश रंगीला रंगीला देश मेरा रंगीला, देश रंगीला रंगीला देश मेरा रंगीला, देश रंगीला रंगीला देश मेरा रंगीला, देश रंगीला रंगीला देश मेरा रंगीला।
அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. ஏ அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு.
ஏ அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே.
ऐ मेरे वतन के लोगों, जरा आँख में भर लो पानी, जो शहीद हुए हैं उनकी जरा याद करो कुर्बानी। संदेशे आते हैं हमें तड़पाते हैं, वो चिट्ठी आती है तो पूछे जाते हैं कि घर कब आओगे, कि घर कब आओगे, लिखो कब आओगे, कि तुम बिन ये घर सूना सूना है। मैं गया जहाँ भी बस तेरी याद थी, जो मेरे साथ थी, मुझको तड़पाती रुलाती, सबसे प्यारी तेरी सूरत, प्यार है बस तेरा प्यार ही माँ तुझे सलाम, तुझे सलाम, तुझे सलाम।
कुछ करिए कुछ करिए नस नस मेरी खोले हाय कुछ करिए।
கடல்களை கொடுத்தாய், அந்த வனம் நட்டு வைக்க நதி கொடுத்தாய், உந்தன் மார்போடு அணைத்தாய், என்னை ஆளாக்கி வளர்த்தாய், சுகவாழ்வொன்று கொடுத்தாய், பச்சை வயல்களை பரிசளித்தாய்.